ஏதோ ஒரு சில படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடுகிறவராக நடிச்சிருக்கலாம். அது வந்து ஒரு கதாபாத்திரம் தான். நீங்கள் அதை வச்சு இவரை ஒரு இஸ்லாமிய விரோதியாக நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை கிளப்பும் போதே இவர் வக்பு திருத்த சட்ட மசோதாக்கு எதிராக உச்சநீதிமன்றமே போயிருக்காரு. திமுக வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு போட்டதற்கான காரணம் இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க பக்கத்தில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறதோ அது மட்டுமே கிடையாது. அது ஐம்பது சதவீதம் தான். இப்படி ஒரு வழக்கு போட்டதன் மூலமாக இவங்களுடைய குட் புக்கு நம்ம போய் அவர்களுடைய வாக்குகள் நம்ம பக்கம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வாக்கு அரசியலும் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கு. அதனால தான் இப்போ நம்மள மாதிரியே இவரும் கேஸ் போட்டாரு, இப்போ நமக்கு வரும்னு கணக்கு போட்ட வாக்குகள் இவர் பக்கமும் போயிடுமோ அப்படிங்கிற அந்த பதப்பதைப்புல தான் இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வருது அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்ப தாவிக்கானுடைய பார்வை வந்து ஓட்டுக்காக பண்ணல அப்படின்றத எடுத்துக்கணுமா?
நிச்சயமா இவர்கள் வந்து வெறுமனே ஓட்டுக்காகத்தான் பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஒரு மலிவான ஒரு முத்திரையை இவங்க மேல குத்திர முடியாது. விஜய்க்கு வந்து நிச்சயமாக பின்னடைவு கிடையாது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைப்பதற்கான ஒரு சூழல் இருந்தது. விஜயினுடைய எதிர்பார்ப்புங்கிறது ரொம்ப அதிகமா இருந்தது. அதாவது ஒரு நூத்தி பத்து சீட்டுக்கு மேல எங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு துணை முதல்வர் அப்படிங்கிறத தாண்டி வந்து ரெண்டரை ஆண்டு காலம் எங்களுக்கு சிஎம் பதவி வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டதாக ஒரு தகவல் இருக்கு. ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, நெருக்கடியை மிரட்டி அவர்களை வந்து தங்கள் பக்கம் அவங்க கொண்டு போயிட்டாங்க. இது வந்து நம்மளுடைய அனுமானமோ என்ன அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறான கருத்தோ கிடையாது. இரண்டு பேரும் அமித்ஷாவும் எடப்பாடியும் அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்திருந்த அந்த தோற்றத்தை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். அமித்ஷா பேச பேச எடப்பாடி முகத்துல வந்து ஈயாடலை, கிட்டத்தட்ட ஒரு இளவு வீட்டில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி முகமெல்லாம் வெளிரி போய் உட்கார்ந்துருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ அதன் மூலமே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. மே ஐந்தாம் தேதிக்கு வழக்கை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருக்கு, இந்த சட்டத்தின்படி எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையா இருக்கும், நாம் உட்பட பல தரப்பினர் போட்ட இந்த வழக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இதற்கு திமுகவிலிருந்து சில கண்டனங்கள் இப்போதே வழக்கு தொடங்கியிருக்கு. முதலில் பெட்டிஷன் போட்டது வந்து திமுக தான். ஏன் அந்த திமுகன்ற பேரை கூட சொல்லக்கூட வந்து விஜய் வந்து தயங்குறாரு? அவர் வந்து பதிமூணாம் தேதி போட்டாங்கன்னா முதல்ல வந்து முன்னெடுத்தது வந்து ஏழாம் தேதி பெட்டிஷனை போட்டது வந்து திமுக தான். ஏன் வந்து இதை சொல்லி மறைச்சு மூடி மறைச்சு இது தமிழக வெற்றி கழகத்து அவங்க மட்டும்தான் போராடி இந்த வழக்கை பெற்று தந்ததா மடை மாத்துகிறார் விஜய்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எல்லாத்துக்கும் மேலே இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். என்னென்னா, இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய நிலைப்பாடை எடுத்து அந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க. இந்த எதிர்ப்புக்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, அடிப்படையிலேயே சில கட்சிகள் வந்து சிறுபான்மை மக்கள் மீது அன்போடும் கரிசனத்தோடும் இருப்பாங்க. இப்போ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது இப்போ நாம் வந்து அவர்கள் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு தார்மீக கடமையோடு பொறுப்போடு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னா, இப்போ சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து சில அரசியல் கட்சிகள் பார்த்திங்கன்னா இந்த விவகாரத்தில் பாஜக செய்வது தவறு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு போகிற போக்கில் வந்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட கட்சிகளுடைய நோக்கத்தை வந்து நம்ம எளிதில் புரிந்துக்க முடியும். என்னன்னா, நிச்சயமாக இந்த விவகாரத்தில் நம்ம அமைதியாக இருந்தாலோ பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்தாலோ தேர்தலில் வந்து இந்த மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த விவகாரத்தில் இவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்போம் அப்படிங்கிற அந்த கூட்டல் கழித்தல் கணக்கு தான் அதுக்கு காரணமாக இருக்கும். இப்போ இந்த டிவிகேவை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாஜகவுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டில் இருக்காங்க.
நிலைப்பாடுல இருக்காங்க.
அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து வெறுமனே இந்த தேர்தல் காலத்தில் அந்த மக்களுடைய வாக்குகளுக்காகவா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, நீங்கள் வெறுமனே ஒரு அறிக்கை விட்டுட்டு அல்லது ஒரு ட்விட்டரில் ஒரு நாலு வரி கருத்தை போட்டுட்டு வக்பு திருத்த ம மசோதாங்கிறதே தவறானது, இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துதுன்னு ஒரு கருத்தை போட்டுட்டு அப்படி கடந்து போகாமல் இந்த சட்டத்தை நம்ம எதிர்க்கணும், இதற்கு வந்து நம்ம உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த சிறுபான்மை மக்கள் மீது இவர்களுக்கு இருக்கிற ஒரு உள்ளார்ந்த அந்த கரிசனத்தினுடைய வெளிப்பாடு தான்.
நகர்ந்ததே வந்து பாராட்டக்கூடியது.
இப்போ திமுகவுக்கும் இதே கரிசனம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க, அந்த மக்களுக்கு பக்கபலனாக அரணாக நிற்கிறீங்க. நீங்கள் நிற்கிற மாதிரியே தாவேக்காவும் அந்த மக்களுக்கு அரணாக நிற்கிறாங்க. அதை இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும், இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, இது போன்ற விவகாரங்களில் ஒரு கட்சி எடுக்கும் நிலைப்பாட்டை ஒரு தார்மீக கடமை அப்படிங்கிறதோட அவங்க நிறுத்திக்கிறது இல்லை. இதை பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் நேரத்தில் நமக்கு பலன் கொடுக்கிற விஷயமாகவும் அதை கன்வெர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து திமுக வந்து இந்த சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு போட்டதற்கான காரணம் இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க பக்கத்தில் நம்ம நிற்கணும் அப்படிங்கிறதோ அது மட்டுமே கிடையாது. அது ஐம்பது சதவீதம் தான். இப்படி ஒரு வழக்கு போட்டதின் மூலமாக இவங்களுடைய குட் புக்கு நம்ம போய் அவர்களுடைய வாக்குகள் நம்ம பக்கம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வாக்கு அரசியலும் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது. அதனால தான் இப்போ நம்மளை மாதிரியே இவரும் கேஸ் போட்டார், அப்போ நமக்கு வரும்னு கணக்கு போட்ட வாக்குகள் இவர் பக்கமும் போயிடுமோ அப்படிங்கிற அந்த பதப்பதைப்பில் தான் இந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் வருது அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்ப தாவிக்கானுடைய பார்வை வந்து ஓட்டுக்காக பண்ணல அப்படின்றத எடுத்துக்கணுமா?
நிச்சயமா இவர்கள் வந்து வெறுமனே ஓட்டுக்காகத்தான் பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப ஒரு மலிவான ஒரு முத்திரையை இவங்க மேலே குத்திர முடியாது. திமுக மீதும் சரி, தவெக மீதும் சரி. அடிப்படையில் இவர்களுக்கு வந்து ஒரு தார்மீக கடமை இருக்குது, சிறுபான்மை மக்கள் மீது ஒரு கரிசனம் இருக்குது, அதனுடைய வெளிப்பாடு தான். அதே நேரம் அது மட்டுமே அல்ல, ஏன்னா ஒரு தேர்தல் கணக்கும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம்.
ரெண்டு கட்சிக்குமே இருக்கான்றது என்னுடைய கேள்வி.
ஆமா, ரெண்டு கட்சிக்குமே இருக்கு. இப்ப என்னன்னா இவர்களும் அந்தந்த உச்சநீதிமன்றத்தில் வழக்குன்னு வரும்போது இப்ப திமுக என்ன நினைக்கிறீங்கன்னா, அடடா நம்ம அடிமடியிலே கை வைக்கிறாங்களே, நாம உச்சநீதிமன்றத்துக்கு போனதன் மூலமாக இந்த வாக்குகளை நாம திருப்பலான்னு பார்த்தா இவர் பாதி அள்ளிட்டு போயிடுவார் போல இருக்கே அப்படிங்கிற அந்த கோபம் தான் இது போன்ற ஒரு விமர்சனமா வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நேற்று அகில இந்திய முஸ்லிம் ஜமா முஸ்லிம் ஜமாத்தினுடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கையை விட்டார். அதற்கு வந்து தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கோட எதிர்த்து ஒரு அறிக்கையை விட்டார். என்ன அந்த அறிக்கையில இருந்ததுன்னா, இஸ்லாமியர்கள் யாரும் வந்து விஜய் அவர்களை நம்பாதீங்க, அவங்க வந்து வேடம் போட்டு ஏமாற்றுகிறார், இஸ்லாமியர்கள் ஒதுங்கி இருக்கணும், பார்த்து பயந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வந்து அகில இந்திய முஸ்லீம் ஜமாத் வந்து பாஜகனுடைய கைப்பாகவையாக இயங்குகிறது அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாங்க. இந்த இரண்டு போக்கை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு ப புறத்துல இருந்து ஒரு இஸ்லாமிய சமூகம் விஜயை மறுக்குது, இன்னொரு புறம் ஒரு இஸ்லாமிய சமூகம் இல்ல அவங்க தான் அந்த தவறு அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இஸ்லாமிய அமைப்பு அப்படின்னு நம்ம ஒரு பொதுவாக பேசினாலும் அந்த அமைப்பினுடைய பின்னணி என்ன, வரலாறு என்ன, அதில் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் எத்தனை பேருடைய ஆதரவு அந்த அமைப்புக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு பேர் சேர்ந்தாலே ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்த முடியும். லெட்டர் பேடு அமைப்புன்னு நம்ம நக்கலாக சொல்லுவோம். ஆனால் நீங்கள் தூரத்திலிருந்து பார்க்கும்போது இது லெட்டர் பேடு அமைப்பா இல்லை வந்து ஒரு பெரிய மக்கள் ஆதரவு பெற்ற அமைப்பா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இப்போ இந்த விஜய் விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, விஜயை வந்து இஸ்லாமியர்களுடைய விரோதியாக ஒரு வட இந்தியாவில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய அமைப்பு சொல்லுது அப்படின்னா அதனுடைய அறிவையும் புரிதலையுமே நம்ம கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா, அவர் ஒரு நடிகர், எத்தனையோ படங்களில் நடிச்சிருக்காரு, எத்தனையோ படங்களில் இஸ்லாமிய ஆதரவு நிலைப்பாடு கொண்ட கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருக்காரு.
படங்கள் இருக்கு,
ஏதோ ஒரு சில படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடுகிறவராக நடிச்சிருக்கலாம். அது வந்து ஒரு கதாபாத்திரம் தான். நீங்கள் அதை வச்சு இவரை ஒரு இஸ்லாமிய விரோதியாக நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
அதுதான் அவருடைய அரசியல் முன்னெடுக்கிறதும் தவறு.
எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை கிளப்பும் போதே இவர் வக்பு திருத்த சட்ட மசோதாக்கு எதிராக உச்சநீதிமன்றமே போயிருக்காரு. அப்போ அதை கூட நீ கன்சிடர் பண்ணாமல் இவருக்கு நாங்கள் ஃபத்வா விடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கேடுகெட்ட ஒரு செயல் தான் அது. பட் அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. எல்லாத்துக்குமே நாம் மக்களிடம் கேட்பது சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, இது போன்ற செய்திகளை வச்சு நீங்கள் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை அல்லது மற்ற இஸ்லாமிய அமைப்புகளை நீங்கள் தவறாக எடை போடாதீர்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக தவெக போயிருக்கு. அப்போ அந்த தவெக தொண்டர்களும் அந்த விஜயினுடைய இந்த கூற்றில் வந்து உடன்படணும் இல்லையா? அந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தி வரும்போது அந்த தொண்டர்களுக்கே ஒரு குழப்பம் ஏற்படும். என்னடா அது, நம்ம தளபதிக்கு வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்பு வந்து இப்படி ஒரு ஃபத்வா கொடுத்துருக்காங்க, அவர்களுக்காக நம்ம போராடணுமாங்கிற ஒரு கேள்வி இந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே எப்படி லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பாக அதை நம்ம கடந்து போகிறது தான் கரெக்டாக இருக்கும்.
இன்னொரு பக்கம் நாமும் கூட பேசி கொண்டிருந்தோம், அதிமுக தவெகனுடைய கூட்டணி வந்து உறுதியா இருக்கும். அதே போலதான் அவங்க அவங்களுடைய நடவடிக்கையும் இருந்தது. அதிமுக எந்த ஒரு நேர்காணலாக இருந்தாலும் சரி, இல்ல பத்திரிகையாளர் சந்திப்பா இருந்தாலும் சரி, தவெகவை விமர்சிக்க விமர்சிக்க ஒரு வார்த்தையை கூட வந்து விடவே இல்லை. ரொம்ப கவனமா இருந்தாங்க. தவெகவில் இருக்கக்கூட முன்ன முன்னணி பேச்சாளர்களா இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்பா இருக்கட்டும், அதிமுக குறித்தான எந்த ஒரு அவதூறு பேச்சோ இல்லை எதிர்த்து கூட எந்த ஒரு பேச்சும் கிடையாது, உறுதியா இருந்தது. இப்போது அது இல்லை அப்படின்னு ஆயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? ஆஹ் தனித்து தான் விஜய் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்பது வந்து உறுதியா இருக்கு. இது விஜய்க்கு பின்னடைவா இல்ல முன்னடைவா? எப்படி
இல்லை, விஜய்க்கு வந்து நிச்சயமாக பின்னடைவு கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைப்பதற்கான ஒரு சூழல் இருந்தது. ஏ கிட்டத்தட்ட ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடந்ததாவெல்லாம் ஒரு தகவல் இருக்குது. நம்ம என்ன கேள்விப்பட்டோம் அப்படின்னா, விஜயினுடைய எதிர்பார்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. அதாவது ஒரு நூற்றி பத்து சீட்டுக்கு மேலே எங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு துணை முதல்வர் அப்படிங்கிறத தாண்டி வந்து ரெண்டரை ஆண்டு காலம் எங்களுக்கு சிஎம் பதவி வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. பட் எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு நம்பரில் ஆரம்பிப்பாங்க, அது முடிகிறது வந்து வேறொரு நம்பரில் வந்து முடியும். ஏன்னா எங்களுக்கு நூறு சீட்டு வேணும்னு கேட்பாங்க, கடைசியில் பத்து சீட்டு வாங்கிட்டு போன கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் கடந்த காலத்தில். ஸோ அந்த மாதிரி இது பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளில் இந்த இரண்டு கட்சிகளும் ஒரு கூட்டணிக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பும் சூழலும் இருந்தது, அதை மறுக்க முடியாது. அதனால தான் ஒருத்தரை ஒருத்தரையே பெரிய அளவில் இவங்க விமர்சனம் பண்ணிக்கலை. இந்த நேரத்தில் பாஜக உள்ளே புகுந்து கிட்டத்தட்ட எடப்பாடியை மிரட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, நெருக்கடியை மிரட்டி அவர்களை வந்து தங்கள் பக்கம் அவங்க கொண்டு போயிட்டாங்க. இது வந்து நம்மளுடைய அனுமானமோ என்ன அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறான கருத்தோ கிடையாது. இரண்டு பேரும் அமித்ஷாவும் எடப்பாடியும் அந்த ப்ரெஸ் மீட்டில் உட்காந்துருந்த அந்த தோற்றத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அமித்ஷா பேச பேச எடப்பாடி முகத்தில் வந்து ஈ ஆடலை, கிட்டத்தட்ட ஒரு இளவு வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி முகமெல்லாம் வெளிரி போய் உட்காந்துருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ அதன் மூலமே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது எடப்பாடியின் விருப்பத்துக்கு மாறாக கிட்டத்தட்ட ஒரு மிரட்டி இந்த கூட்டணி வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால இன்றைக்கு தவெக அதிமுக கூட்டணி ஏற்படாமல் போயிருக்கலாம். அது ஒரு வகையில் விஜய்க்கு நல்லது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, என்றைக்கு அதிமுக பாஜகவோடு சென்றதோ அந்த நிமிடமே இங்கே பார்த்தீங்கன்னா திமுக வெர்சஸ் அதிமுக அப்படிங்கிற அந்த களம் மாறி திமுக வெர்சஸ் தவெக என்கிற சூழல் வந்து உருவாகிட்டா தான் நான் நினைக்கிறேன்.
களமா இருக்கு?
அப்போ வரப்போகிற தேர்தல் முடிவு நிச்சயமாக விஜயினுடைய செல்வாக்கை வந்து காட்டும். அதிமுக எந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பலவீனமாயிருக்கு, கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு உதிர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறத வரப்போகிற தேர்தலில் நம்ம பார்க்கலாம். அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் கைவிடப்பட்டார், திக்கு தெரியாத ஒரு இதில் நிற்கிறார் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் நெருங்கும் போது காட்சிகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகளே திடீர்னு வந்து விஜய் கட்சியை தேடி வரலாம். எப்பயுமே திமுக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தோழமை கட்சிகளை எல்லா நேரத்திலையும் அப்படி பக்கத்தில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த தொகுதி உடன்பாடுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்காம கிள்ளி கொடுப்பாங்க. ஏன்னா அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை ஒரு அவமரியாதையாகவே அது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே இவர்களுக்கு வேறு போக்கிடம் இல்லாததால் இந்த அவமானத்தை சகித்து கொண்டு அந்த கூட்டணியிலேயே தொடர்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தவெக என்கிற இன்னொரு வாய்ப்பு வந்து இந்த கட்சிகளுக்கெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அதிகாரத்திலும் பங்குங்கிற ஒரு ஆசையையும் காட்டி வச்சிருக்கார் விஜய். அதனால அது காட்சிகள் மாறும், அதுக்கு காலம் இருக்கு.
அப்போது கூட்டணியை வந்து உடைபட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா திமுகவுடைய கூட்டணி?
நிச்சயமாக அதில் எந்த மாற்றமும் இல்லை. திமுகவில் மட்டும் இல்லை, அதிமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் கூட விஜய் பின்னால் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, பாஜக கூட்டணியில் இருக்கிற பாமகவை சேர்ந்த அன்புமணி நேற்று மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. நீங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கீங்களான்னு கேட்டால் ஆமா இருக்கேன்னு சொல்றதுல அவருக்கு என்ன பயம், என்ன தயக்கம், அப்படி தடுமாறிட்டு அப்படி ஓடுறாரு. அதுக்கப்புறம் தேமுதிக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எந்த கூட்டணியிலும் இல்லை, எங்கள் தேர்தல் உறவு பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யார் வேணாலும் எங்களோட பேரம் பேசலாங்கிற ஒரு சமிஞ்சையை காட்டுறாங்க. இன்னொன்று எல்லாருக்குமே தெரியும், தேமுதிக பாமக போன்ற கட்சிகள் எல்லாமே தேர்தலை வைத்து கல்லா கட்டுகிற கட்சிகள் தான். அதனால தேர்தல் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக காட்சிகள்லாம் மாறும்.
இன்னொரு பக்கம் எடப்பாடி அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போ சமீபமா நடந்தது. அப்போது பத்திரிகையாளர் ஒரு கேள்வியை கேட்கிறார், கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையை விட்டாரு. அதற்கு திட்டவட்டமா எடப்பாடி அவர்கள் மறுக்கிறாரு. இதை வச்சே தெரியுது நிச்சயம் வந்து இரண்டாயிரத்தி இருபதுக்குள்ள ஒரு சலசலப்பு நடக்கும் அப்படின்றது. எப்படி பாக்குறீங்க இந்த பதில?
அதாவது எடப்பாடியை உட்கார வச்சுக்கிட்டு அமித்ஷா சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ வந்து ஆட்சி அமைக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
கூட்டணி தான் எங்க ஆட்சி அமைக்கும்,
அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். அதை கதை அவர் இதை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எடப்பாடி தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோம், ஆனால் ஆட்சி அமைப்பது பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி.
என்டிஏ கூட்டணி.
என்டிஏ கூட்டணிக்கு யார் தலைமை தாங்கிறா இந்திய அளவுலனா பாஜக தான். அதை வந்து எடப்பாடியை வச்சுக்கிட்டே அவர் ரொம்ப பகிரங்கமாகவும் ஒரு பத்து முறை சொல்கிறாரு. அப்போ வந்து இவர் எதுவுமே சொல்லாமல் ஒரு நாலு நாள் கழித்து ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் வந்து கூட்டணி அரசு கிடையாது, நாங்கள் கூட்டணி அமைத்து தான் போட்டியிடுவோம்னு அமித்ஷா கருத்தையே மறுக்கிற மாதிரி இவர் பேசுகிறாரு. எல்லாத்துக்கும் மேலே எடப்பாடியுடைய வீரம் வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அப்படி தொண்டை நரம்புகள் புடைக்க கத்துனாரு. அதை கிட்டத்தட்ட சீமான் மாதிரி அவர் பேசுனதெல்லாம் நம்ம கேட்டோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி பாம்பா அமித்ஷா பக்கத்தில் போய் உட்காந்துருந்தார். அதனால அமித்ஷா இல்லாத தைரியத்தில் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் முன்பு இவர் இப்படி பேசினாலும் நாளைக்கு அமித்ஷா ஒரு ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷமே இவருடைய நிலைப்பாடு மாறுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு அதிமுக அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நலிவடைந்த கட்சியாக மாறும். அதில் மாற்றமே இல்லை. இன்னும் நிறைய காலம் இருக்குது.